இன்னைக்கு வலுவான வரலாற்று துயரம் ஒன்று நடந்திருக்குது. ஐ மீன், இது வரைக்கும் டெலிகாஸ்ட் ஆன நீயா நானா எபிசோடுகளை பற்றி மட்டுமே பேசிக்கிட்டு இருந்த நாம வரலாற்றில் முதல் முறையாக டெலிகாஸ்ட் ஆகாத ஒரு நீயா நானா எபிசோடை பற்றி பேச போகிறோம். அப்புறம் இது வரலாற்று துயரம் இல்லையா? ஏன்டா டே, வாய் இருக்குதுன்னா நீ என்ன வேணும்னாலும் பேசுவியா? வா வான்னு ரைமிங்காக எதையாவது சொல்லணுங்கிறதுக்காக இதையெல்லாம் வரலாற்று துயரம்பியா? என்னடா நீங்கிறீங்களா? ஏங்க, அந்த பக்கம் அந்த இத்து போன பீத்த சீமான் தனக்கு வீடு இல்லாததையெல்லாம் வரலாற்று துயரம்னு சொல்லி ஒரு குரூப்பை ஏமாத்திக்கிட்டு தெரியுது, அதே ஒரு கூட்டம் நம்புது. இது எவ்வளவு பெரிய முக்கியமான விஷயம். மும்மொழி கொள்கையை ஆதரிப்பவர்கள் எதிர்ப்பவர்கள்ங்கிற அந்த Neeya Naana எபிசோடு இன்னைக்கு டெலிகாஸ்ட் ஆகிருக்கணும், ஆகலை. அப்புறம் அது வரலாற்று துயரம்ங்கிற அந்த லிஸ்ட்ல வராதா? அதெல்லாம் நீங்க ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கலனாலும் அது வலுவான வாத்து தான், அதுல எல்லாம் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. Right, coming to the point. இந்த வாவா தூவுக்கு என்னதான் காரணம்? இதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் தான் என்ன? யார் சதி பண்ணி இந்த எபிசோட டெலிகாஸ்ட் ஆகாம தடுத்தது? என்னதான் இதுக்கு பின்னாடி இருக்குது? இது சம்பந்தமா நம்மூர் புலனாய்வு பத்திரிகைகள்லாம் அப்படி என்னதான் சொல்லுது? அவங்களோட புலனாய்வு அறிவுங்கிறது எந்த அளவுக்கு தான் இருக்குது? இதை பத்தின கூடுதல் தகவல்ங்கிறது தான் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மூர் புலனாய்வு பத்திரிகைகளின் பக்கமாக எட்டி பார்த்தா அதுல எல்லாம் சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. அம்புட்டு பத்திரிகைகளும் சொல்லி வச்ச மாதிரி ஒரே மாதிரியே ஒரே சுதியில ஒரே மாதிரி தான் தாளம் போட்டிருக்கிறாங்க. ஆக்சுவலா அவங்க இந்த கேள்விக்கு எதுக்கும் பதில் சொல்லாம நம்மளையே கேள்வி கேட்டிருக்கிறாங்க. யார் அது? இதுக்கு பின்னாடி என்ன அரசியல் இருக்குது? என்ன இதுக்கு பின்னாடி கூத்து நடந்திருக்குது? யார் தடுத்தது? என்ன கதை அப்படின்னு நாம கேட்கிற அதே கேள்வியை தான் அவங்களும் கேட்டு வச்சிருக்கிறாங்க. சரிதான், சங்கிகள்லாம் ஒன்று கூடிட்டாங்க, ஊர்ல இருக்கிற மொல்ல மாதிரி பைய பூரா ஒன்னா சேர்ந்துட்டான்னு நான் இமீடியட்டா தெரிச்சு ஓடியாந்துட்டேன். மகாமகத்துக்கு மகாமகமாவது மனசாட்சியோட பேசுற 1-2 பத்திரிகைகள்ல மட்டும் ஆள் இவர் தான், இந்த விஷயத்துக்காக தான் இந்த எபிசோடு டெலிகாஸ்ட் ஆகாம தடுக்கப்பட்டிருக்குதுன்னு நேரடியாக சொல்லாம ஒரு மாதிரி பொத்தம் பொதுவா இதுக்கு பின்னாடியே வலதுசாரிகளோட அரசியல் இருக்கலாம், இடது சுரிதார்களோட அரசியல் இருக்கலாம், அமெரிக்க ஏகாதிபத்தியம் இருக்கலாம், சீன முதலாளித்துவம் இருக்கலாம், என்ன வேணும்னாலும் இருக்கலாம், ஏதோ ஒரு அரசியல் இருக்குது, என்னதான்னு குறிப்பிட்டு சொல்ல முடியல அப்படிங்கிற மாதிரி குத்து மதிப்பா பொத்தம் பொதுவா உருட்டி இருக்கிறாங்க. அவ்வளவுதான். இதுல இவங்கெல்லாம் சொன்னா என்ன, சொல்லலைன்னா என்ன, இது சங்கிகளோட சதி தான். ஹாட் ஸ்டார் தனியா இருக்கும் போதே அங்க என்ன நடக்கும்னு யாருக்கும் தெரியாது. விஜய் டிவி ஒரு மாதிரி இஷ்டத்துக்கு தான் பிஹேவ் பண்ணோம். பத்தா குறைக்கு இப்போ அம்பானி கைக்கு போயிருக்குது. அப்புறம் சொல்லணுமா, சங்கிகளின் சதி தான். ஆனால் இதில் முக்கியமான மேட்ரு என்னன்னா, இந்த நீயா நானா விஷயத்தை பொறுத்த வரைக்கும் விஜய் டிவி மற்ற விஷயங்கள்ல இத்தனை நாளாக எப்படி இருந்ததுங்கிறது வேற விஷயம். அவங்க வேற மாதிரிலாம் பல மாதிரி பிஹேவ் பண்ணியிருக்கிறாங்க. நமக்கு உடன்பாடு இல்லாத ஏகப்பட்ட விஷயங்களை அவங்க செஞ்சிருக்கிறாங்கன்னு வைங்க. ஆனால் இந்த குறிப்பிட்ட நீயா நானா நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் விஜய் டிவி அன்றிலிருந்து இன்று வரை ஒரு குறைஞ்சபட்ச நேர்மையோட தான் நடந்திருக்குது. ஒரு மாதிரி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் மனசாட்சியாக தான் அந்த ப்ரோக்ராமை அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அது நடத்திட்டு வந்திருக்குது. அதுல எல்லாம் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஆக்சுவலாக இந்த நீயா நானா வர்றதுக்கு முன்னாடியே நம்ம ஊரில் விசுவின் அரட்டை அரங்கம் தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. தோலில் துண்டை போட்டுக்கிட்டு சுற்றியும் ஒரு 20-30 பேரை உட்கார வச்சுக்கிட்டு விசு சுற்றி சுற்றி வருவார்.
60s 70s 80ஸ்னு எல்லா கிட்ஸுகளுமே அந்த ப்ரோக்ராமை பார்க்கறதுக்காக அப்படி தவம் கிடந்தாங்க அந்த காலத்தில். இன்ஃபேக்ட் ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் அரட்டை அரங்கத்தை பார்த்தாதான் அன்னைக்கு சாப்பிட்ட கரியஞ்சோறு செரிக்குங்கிற ரேஞ்சுக்கெல்லாம் ஏகப்பட்ட இளைஞர்கள் அன்னைக்கு தேதி இருந்தாங்கன்னா பார்த்துக்குங்களேன். இன்னைக்கும் சன் டிவியால் அரட்டை அரங்கம் ஃபேமஸ் ஆச்சா இல்லை அரட்டை அரங்கத்தால் சன் டிவிக்கு பெரிய விளம்பரம் கிடைச்சதாங்கிறத ஒரு பட்டிமன்ற டாபிக்கு. அந்த அளவுக்கு அதில் விவாதம் பண்ணுறதுக்கு விஷயம் இருக்குது. அந்த அளவுக்கு அரட்டை அரங்கம் அந்த காலத்தில் ரொம்ப ஃபேமஸ். ஆனால் ரொம்ப சீக்கிரமே அரட்டை அரங்கம் மக்கள் மத்தியில் செல்வாக்கை இழந்துருச்சு. ஒரு கட்டத்தில் விசுவால நிற்கவே முடியல, அவர் உக்காந்தாரு, கையோட ப்ரோக்ராமும் உக்காந்துருச்சு. கூடவே எல்லாம் ஆர்டிஃபிஷியல் எமோஷன்ஸாக கொடுத்து தள்ளுனாங்க. பேச்சாளர்கள்லாம் குமுறி குமுறி அழ வேண்டியது, அதை பார்த்து ஆடியன்ஸ் அழுது தள்ள வேண்டியது, விசுவும் கூட சேர்ந்துக்கிட்டு அழுவ வேண்டியதுன்னு ஒரு கட்டத்தில் அது ஒரு டிபேட் ஷோவா இல்லை மெகா சீரியலாங்கிற குழப்பமே மக்களுக்கு வந்துருச்சு. சீ இந்த பழம் புளிக்கும்னு விசு மூஞ்சிலேயே காரி துப்பி அந்த அரட்டை அரங்கத்தை அப்படியே அடிச்சு விரட்டி விட்டாங்க. அத்தோட அரட்டை அரங்கத்தோட சோலி முடிஞ்சிருச்சு. அந்த சமயத்துல தான் இந்த Neeya Naana ஆரம்பிக்கப்படுது. மெயினா அரட்டை அரங்கத்துக்கும் நீயா நானாவுக்கும் இருக்கிற ஒரு பெரிய வித்தியாசம் என்னன்னா, இந்த நீயா நானாங்கிறது ரொம்ப இயல்பா இருக்கும். அரட்டை அரங்கத்துல ஐயா அப்படின்னு தான் ஆரம்பிப்பாங்க. என்னமோ சோத்துக்கு வழி இல்லாம பிச்சை எடுக்கிற மாதிரி ஐயா கொய்யான்னு தான் ஆரம்பிப்பாங்க. ஆனா நீயா நானாவில் அந்த பேச்சோட ஆரம்பம்ங்கிறது ரொம்ப இயல்பா இருக்கும், உள்ளத்திலிருந்து பேசுற மாதிரி இருக்கும், நாமெல்லாம் ஒரு மாதிரி எமோஷனலாக கனெக்ட் ஆகிற மாதிரி இருக்கும். அவங்க எடுக்கிற டாபிக்களும் ஒரு மாதிரி அன்றாட நாம் சந்திக்கிற பிரச்சனைகளை பற்றியானதாக தான் இருக்கும். ஒரு மாதிரி எல்லாரோடையும் கனெக்ட் ஆகிற மாதிரியான டாபிக்குகளாக இந்த நீயா நானாவில் எடுத்து பேசப்பட்டதுனால அது பயங்கரமாக ஹிட் ஆயிருச்சு. ஆரம்ப காலத்தில் 2 மணி நேர ப்ரோக்ராமெல்லாம் அது இருந்தது. ஞாயிற்றுக்கிழமை ராத்திரி 9 மணிக்கு ஆரம்பித்து 11 மணிக்கு தான் முடிப்பாங்க. நான்லாம் 2 மணி நேரம் அதை முழுசாக்க பார்த்த காலம்லாம் ஒன்று இருந்தது. அந்த அளவுக்கு நீயா நானாவுக்கு வெறித்தனமான ரசிகனாக நான் இருந்த காலம்னெல்லாம் ஒன்று இருந்தது. அப்புறம் அது மெல்ல சுருங்கி 1 மணி நேரம் ப்ரோக்ராம் ஆச்சு. இப்போ 45 நிமிஷத்தில் வந்து நிற்கிறாங்கன்னு வைங்க. ஆனால் இன்னைக்கும் அதை ஒரு பெருங்கூட்டம் ரசிக்க தான் செய்யுது. இன்னைக்கும் அவங்க அது ஒரு மாதிரி சுவாரஸ்யமாக தான் போகுது. இந்த ப்ரோக்ராமோட வெற்றியில கோபிநாத்துக்கு பெரிய பங்கு இருக்குது. கோட்டு கோபி என்று அன்றிலிருந்து இன்று வரை ஆயிரக்கணக்கானவர்களால் ட்ரோல் செய்யப்பட்ட அந்த கோட்டு கோபிநாத்துக்கு அந்த நிகழ்ச்சியோட வெற்றியில பெரிய பங்கு இருக்குது. இன்ஃபேக்ட் நீயா நானாவில் கோபிநாத் இல்லைங்கிறதையெல்லாம், கோபிநாத் இல்லாத ஒரு நீயா நானாவையெல்லாம் யாராலையும் கற்பனையே பண்ணி பார்க்க முடியாதுங்கிறது தான் ஒரு மாதிரி யதார்த்தமான உண்மை. கோபி ஒரு மாதிரி எமோஷனலாக கனெக்ட் ஆகிற மாதிரியே பேசுவாப்ல, அதுதான் அவரோட பெரிய பலமே. ஆக்சுவலாக அவரே வந்திருக்கிறவங்களையெல்லாம் பார்த்து நீங்கள் ஒரு மாதிரி உள்ளத்திலிருந்து பேசுங்க, பட்டிமன்றத்தில் பேசுகிற மாதிரியோ இல்லை பேச்சு போட்டிக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்து பேசுகிற மாதிரியோ எல்லாம் பேசாதீங்க, உள்ளத்திலிருந்து பேசுங்க, உண்மையை பேசுங்க, உங்களுக்கு என்ன தோணுதோ அதை சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். ஆனால் அவரே பல நேரங்களில் கிரிஞ்சாதான் பேசுவார்.
இட்லி தாங்க உலகத்திலேயே தலை சிறந்த உணவுன்னெலாம் உருட்டி இருக்கிறாருன்னு வைங்க. அதையெல்லாம் தாண்டி கோபி இந்த தமிழ்நாட்டை பற்றியும் தமிழ்நாட்டின் வளர்ச்சியை பற்றியும் டிஸ்கஷன் வரும்போதெல்லாம் என்றைக்குமே தமிழ்நாட்டை விட்டு கொடுத்தது கிடையாது. உண்மையை உறக்க சொல்றதுலேருந்து அவர் தவறுனதே கிடையாது. அதுதான் கோபியோட ஸ்பெஷலு. வெளியில இந்த ஸ்கூலு காலேஜுக்கெல்லாம் போய் ஒரு மாதிரி மோட்டிவேஷனல் ஸ்பீச்செல்லாம் கொடுக்கும்போது அதில் ஒரு மாதிரி கிரிஞ்சித்தனம்ங்கிறதெல்லாம் கலந்து இருக்கும் தான். அப்புறம் என்ன பண்ணுறது, சின்ன பசங்க மத்தியில் ஒரு மாதிரி ஜனரஞ்சகமாக கொஞ்சம் சினிமாத்தனம் கலந்து தானே பேசி ஆகணும். அந்த இடத்துல எல்லாம் அவர் கொஞ்சம் ஆர்டிஃபிஷியலாக பேசுவார் தான். ஆனால் அந்த இடத்துல கூட இந்த கல்வியின் முக்கியத்துவத்தை பற்றியெல்லாம் அவர் எங்கேயுமே விட்டு கொடுத்தது கிடையாது. எவனாவது படிப்பெல்லாம் ரொம்ப முக்கியம் கிடையாது, பில்கேட்ஸ் படிச்சானா, ஜிடி நாயுடு படிச்சானா, சச்சின் டெண்டுல்கர் படிச்சானா, இல்லை கவுண்டமணி செந்தில்லாம் படிச்சாங்களா, அவங்கெல்லாம் ஜெயிக்கலையா, கோடி கோடியா சம்பாதிக்கலையா, அதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாதுன்னு எவனாவது சொன்னா அவனை நீங்க கிறுக்கு பையங்கிற மாதிரி பாருங்க, அவனை அயோக்கியங்கிற மாதிரி பாருங்க. படிச்சு ஜெயிச்சவன் பல லட்சம் பேர் இருக்கிறான், படிக்காத ஜெயிச்சவன் 10 பேர்னா படிச்சு ஜெயிச்சவன் கோடான கோடி பேர் இருக்கிறான். அதை மைண்ட்ல வச்சுக்கிட்டு நீங்க படிக்கணுங்கிறதையெல்லாம் கோபி ஒரு மாதிரி அழுத்தம் திருத்தமாவே சொல்லுவாப்புல. அதுலயும் நீயா நானாவில் இந்த மாதிரி பீத்த டாபிக்குகள்லாம் வருதுன்னு வச்சுக்கோங்க. அதாவது தமிழ்நாட்டில் கடந்த 50-60 வருஷமா எதுவுமே நடக்கல, இந்த 50-60 வருஷமா தான் எல்லாமே நாசமா போச்சு. அதுக்கு முன்னாடி அப்படியே இங்க பாலாறும் தேனாரும் ஓடிக்கிட்டு இருந்தது. அரசியலுங்கிறதே இப்போதான் கெட்டு குட்டிச்சவரா போச்சு, நாசமா போச்சு அப்படிங்கிற மாதிரி இந்த பீத்த கதைகள்லாம் பேசு பொருளாச்சுன்னா கோபி செம்ம டென்ஷன் ஆயிடுவாப்ல. இந்த பாருங்க, இனிமே நாம இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் செஞ்சா நாம இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போகலாம்னு சொல்லுங்க, அதை பத்தி பேசலாம். இல்ல ஏற்கனவே இவங்க இதையெல்லாம் செய்ய தவறிட்டாங்க, இதையெல்லாம் செஞ்சிருந்தா நாம இன்னும் பெட்டரா வந்திருக்கலாம்னு சொல்லுங்க, அதுல கூட ஒரு நியாயம் இருக்குது, அதை பத்தி பேசலாம். ஆனா கடந்த 50-60 வருஷமா இங்க ஒண்ணுமே நடக்கலங்கிறீங்களே, இப்பதான் எல்லாம் கூறுகெட்டு போச்சுங்கிறீங்களே, இது மாதிரி அயோக்கியத்தனமான வாதம் வேற ஏதாவது இருக்குதா? யோசிச்சு பாருங்க. 30 வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம அப்பாக்களோட வாழ்க்கை எப்படி இருந்தது, 60 வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம தாத்தாக்களோட வாழ்க்கை எப்படி இருந்தது, அவங்களுக்கு இதெல்லாம் கிடைச்சதா, இன்னைக்கு நமக்கு என்ன வசதி வாய்ப்புகள்லாம் கிடைக்குது, எந்த அளவுக்கு முன்னேறி வந்திருக்கிறோம், நம்ம பசங்க எங்கேயெல்லாம் போய் என்னென்ன போஸ்டிங்களை எல்லாம் உட்காந்துருக்கிறாங்க, ஒண்ணுமே செய்யாம எதுவுமே நடக்காம தான் இந்த மாற்றங்கள்லாம் வந்ததா? இப்படியெல்லாம் அயோக்கியத்தனமா பேசிக்கிட்டு இருக்காதீங்கன்னு அந்தந்த ஸ்பாட்டுகள்லயே பதிலடி கொடுக்க கோபி தவறுனதே கிடையாது. அதுலயும் கேரளாவோட லிட்ரஸி ரேட்டை தமிழ்நாட்டோட கம்பேர் பண்ணி தமிழ்நாட்டில் எழுத்தறிவு ரொம்ப கம்மியா இருக்குதுன்னு ஒருத்தர் ஒப்பாரி வைக்க, அதுக்கு கோபி அந்த இடத்துல கொடுத்த பதிலடிங்கிறதெல்லாம் இன்னைக்கு நினைச்சாலும் கூஸ் பம் மொமெண்ட் தான். ஏங்க, உடல் உழைப்பு தொழிலாளர்களா வெளிநாட்டுக்கு வேலை தேடி அதிகமா போறது அவங்களா நாமளா? நர்ஸுகளா அதிகமா வெளிநாட்டுக்கு வேலை தேடி போறது அவங்களா நாமளா? டாக்டர் என்ஜினியர்களா அதிகமா வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறது நாமளா அவங்களா? நாம தானே டாக்டர் என்ஜினியர்களா அதிகமா வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறோம், அவங்க பிசிக்கல் லேபரா தானே அதிகமா வெளிநாட்டுக்கு போறாங்க. அப்ப யாருங்க படிச்சவங்க? அது இல்லாம லிட்ரஸி ரேட்டை ரொம்ப comedy யா வச்சிருக்கிறானுங்க.
அதாவது அவன் பேரை அவனுக்கு எழுத தெரிஞ்சாலே அவன் படித்தவனா. அப்படிப்பட்ட படித்தவங்கெல்லாம் நமக்கு தேவையில்ல. ஏய் நீங்கள் டாக்டர் ஆயிருங்கடா, நீங்கள் இன்ஜினியர் ஆயிருங்கடான்னு கோபி அந்த இடத்துல கொடுத்த அந்த ஆன் the spot பதிலடிங்கிறது திரும்பவும் சொல்றேன், இப்ப நினைச்சாலும் கூஸ் பம்ப்ஸ் தான். நீயா நானாவோட இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா, ரொம்ப சென்சிட்டிவான விஷயங்களை எல்லாம் சங்கிகளை பெரிய அளவுக்கு டென்ஷன் பண்ணி விடுற மாதிரியான விஷயங்களை எல்லாம் அவங்க அவ்வளவு அழகா ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க. அதாவது இப்போ இந்த இந்து முஸ்லீம் ரிலேஷன்ஷிப்பு, அவங்களுக்குள்ள இருக்கிற நட்புங்கிறதுலாம் ஒரு மாதிரி சென்சிட்டிவ் டாபிக் தானே, சங்கிகள் விரும்பாத விஷயம் தானே. அதை Neeya Naana அவ்வளவு அழகாக ஹேண்டில் பண்ணுவான். ரெண்டு குரூப்பை கூப்பிட்டு உட்கார வச்சுக்குவாங்க. அந்த பக்கம் பரதா போட்ட பாயம்மா ஒன்று முருகன் மேலே பக்தி அப்படி அள்ளி கொட்டும். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம்னு இந்த அம்மா முருகன் பாட்டை குமுறி எடுக்கும். அதுவே அந்த பக்கம் பட்டையும் கொட்டையும் போட்டுட்டு உக்காந்துருக்கிற நம்மால் ஒருத்தர் அல்லாஹ் உன் ஆணைப்படி தான் எல்லாம் நடக்கும், அல்லாஹ் இல்லைன்னா இந்த உலகமே இல்லைன்னு அல்லாஹ் மேலே பாசத்தை பொழிவாரு. இதெல்லாம் ரொம்ப இயல்பாக நடக்கும். ஆர்டிபிஷியல் தனம்ங்கிறதே அதில் இருக்காது. இதை அப்புறம் நம்மால் ஒருத்தர் காவி வேட்டி சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு ஒரு மாதிரி பக்தி மயமாக உக்காந்துக்கிட்டு பாய்மார்களை அப்படி புகழ்ந்து தள்ளுவார். எங்கள் பக்கத்து வீட்டில் இருந்த பாய் ஃபேமிலி மட்டும் இல்லைன்னா நான் இன்னைக்கு உயிரோடவே இருக்க முடியாது, உங்கள் முன்னாடி உட்காந்து இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க முடியாது. மதம் என்னங்க மதம், மனுஷன் தாங்க, பாய்களும் நாங்களும் அப்படி பழகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு அவர் ஒரு கண்ணீர் கதையை சொல்ல சொல்ல அப்படியே அந்த இடமே ஆனந்த கண்ணீரால நிரம்பி வழியும். எப்பேற்பட்ட கொடூரமான சங்கியா இருந்தாலும் ஒரு செகண்ட் சலனப்பட்டுருவான். பாய்மார்களை பத்தி நம்ம தப்பாக தான் நினைச்சிக்கிட்டு இருக்கோம் போல, நம்ம ஆளுங்க வேணும்னே வெறியேற்றி விடுறாங்க போல, அவங்களும் நம்மள மாதிரியே மனுஷங்க தான் போல, அவங்களுக்கும் ஆசா பாசம் உணர்ச்சி எல்லாம் இருக்கும் போல, அடுத்தவங்களை கெடுக்கிறதே ஒரு வேலையெல்லாம் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்க மாட்டாங்க போல, அவங்களும் நம்மள மாதிரி தான் போல அப்படின்னு எந்த சங்கியா இருந்தாலும் ஒரு 5 செகண்டாவது சலனப்பட்டுருவான். அந்த மாதிரி தான் இருக்கும் அந்த நிகழ்ச்சின்றது. அப்புறம் இந்த ஜாதி ஆணவ படுகொலைங்கிறது ஒரு சென்சிட்டிவான டாபிக்கா, அதையும் அவ்வளவு அழகாக ஹேண்டில் பண்ணுவாங்க. இந்த பக்கம் மேல் சாதிக்கார பொண்ணை கல்யாணம் பண்ணுனா ஒரு தலித் பையனை கூப்பிட்டு உட்கார வச்சுக்குவாங்க. அந்த பக்கம் அவரோட மாமனாரை உட்கார வச்சுக்குவாங்க. மாமனார் கதறுவாரு, இந்த தங்கத்தை போய் நான் அப்படி வெட்டிடுவேன் குத்திடுவேன்னு சொல்லிக்கிட்டு தெரிஞ்சனே, நான்லாம் மனுஷனா, இன்னைக்கு நினைச்சாலும் எனக்கு வெக்கமா இருக்குதுங்க, ஒரு மாதிரி கேவலமா இருக்குதுங்க. அவர் எங்க மருமகன் கிடையாதுங்க, எங்க மகங்க. சாதி என்னங்க சாதி, அவரு சாமிங்க, எங்க குலசாமிங்க. இந்த ஜென்மம் மட்டும் இல்லைங்க, இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அவரு தாங்க எங்க குடும்பத்துக்கு மருமகனா வரணும்னு இவரு கண்ணீர் விட்டு கதற, எதை பார்த்து அந்த பக்கம் அவர் மருமகன் பதற, அது ஒரு மாதிரி திரும்பவும் ஆனந்த கண்ணீர் நிரம்பி வழியும்னு வைங்க அந்த இடத்துல. இந்த மாதிரி நீயா நானாவும் கோட்டு கோபியும் நிகழ்த்திய அற்புதங்களை சொல்லிக்கிட்டே போலாம். ஆனா இதெல்லாம் இது நாள் வரைக்கும் தான். இனிமே அந்த நீயா நானாவையும் சரி கோட்டு கோபியையும் சரி நாம ஒரு மாதிரி கவனத்தோட தான் கையாளணும். அவங்க எதை பண்ணாலும் நாம ஒரு எச்சரிக்கை உணர்வோட தான் அதை பார்க்கணும். கூடுதல் கவனம் கொடுத்து அந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் அலசி ஆராயணும். ஏன்னா இப்போ சூழ்நிலைங்கிறது டோட்டலாக மாறிடுச்சு.
சங்கிகள் நம்ம ஆளுகளை வச்சே நம்ம கண்ணை குத்துறதுலையும், நம்ம விரலை எடுத்து நாமளே நம்ம கண்ணை குத்திக்கிற மாதிரி ஒரு ஏற்பாட்டை பண்றதுலையும் பெரிய கில்லாடிகள். சங்கிகளால் முடியாததுன்னே ஒன்று கிடையாது, சங்கிகள் நுழையாத இடம்னே ஒன்று கிடையாது. அவங்களால என்ன வேணும்னாலும் பண்ண முடியும். நீயா நானாவையும் நமக்கு எதிராக திருப்ப முடியும், கோட்டு கோபியையும் நமக்கு எதிராக திருப்ப முடியும். இப்போ பாருங்க, இந்த நிகழ்ச்சி டெலிகாஸ்ட் ஆகலை, அது ஒரு பெரிய பிரச்சனைங்கிற மாதிரி நாமெல்லாம் பேசுகிறோம்ல, அதை டெலிகாஸ்ட் பண்ணியே ஒரு மாதிரி நேரேட்டிவாக மேனிப்புலேட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஃபேவரான கருத்துக்கள்லாம் ஃபுல் ஃபோர்ஸோட இருக்கிற மாதிரி நம்ம மக்கள்கிட்ட எல்லாம் காட்டி குழப்பி விடுறதுக்கெல்லாம் 100% வாய்ப்பு இருக்குது. ஆக்சுவலாக ஏற்கனவே இந்த டப்பிங் பண்ணுற விஷயத்தில் விஜய் டிவி ஒரு மாதிரி கில்லாடி தான். அந்த காலத்துலையெல்லாம் ஜாக்கி ஜான் படங்களை தமிழில் இவங்களா சொந்தமாக டப்பிங் பண்ணி விஜய் டிவியில் போடுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சாங்காயில் உக்காந்துக்கிட்டு ஜாக்கி ஜான் இங்கே இருக்கிற நம்ம ஊர் நடிகர் விஜயை பாராட்டி பேசிக்கிட்டு இருப்பாரு. இந்த துப்பாக்கி யார் பயன்படுத்தினது தெரியும்ல? இளைய தளபதி விஜய் பகவதி படத்தில் பயன்படுத்தின துப்பாக்கி அப்படின்னு சாங்காயில் உக்காந்துக்கிட்டு ஜாக்கி ஜான் யாருக்கோ ஒருத்தருக்கு சொல்லிக்கிட்டு இருப்பாரு. அந்த மாதிரி மொரட்டுத்தனமான டப்பிங் எல்லாம் பண்ண ஆளுக தான் ஆல்ரெடி இவங்க. ஸோ இப்போ அம்பானி கைக்கு விஜய் டிவி போயிருக்குது. என்ன வேணும்னாலும் ஆகலாம். விஜய் டிவியே டோட்டலாக மேனிப்புலேட் பண்ணப்படலாம். கோர்ட்டு கோபி அவங்க சார்பாக பேச வேண்டிய ஒரு நெருக்கடிக்கு தள்ளப்படலாம். என்ன வேணும்னாலும் நடக்கலாம். இனிமே நாம ரொம்ப உஷாரா இருக்கணுங்கிறத தான் நான் சொல்ல வர்றது. என்னை பொறுத்த வரைக்கும் இனிமே இந்த எபிசோடு டெலிகாஸ்ட் ஆனாதான் அது ஆபத்து. சங்கிகள் தங்களோட கைவரிசையை கண்டிப்பாக காட்டியிருப்பாங்க. அப்படித்தான் இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.